நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலை உயிரிழந்தார் அவரது மறைவுக்கு தமிழக மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது இவரது மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் சினிமா பிரபலங்கள் ரசிகர்கள் பொதுமக்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள் தமிழகம் முழுவதிலும் இருந்து பொதுமக்கள் சென்னை தீவுதடலில் வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள் பின்பு எழுபத்தி இரண்டு குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் சென்னை கோயம்பேடு அருகே உள்ள தேமுதிக அலுவலகத்தில் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது இந்நிலையில் விஜயகாந்திற்கு பொது இடத்தில் மணிமண்டபம் அமைத்து தர வேண்டும் என்று அரசுக்கு பிரேமலதா விஜயகாந்த் கோரிக்கை வைத்துள்ளார் இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் கேப்டனுக்கு தலைமை கழகத்திலேயே மிகப்பெரிய சமாதி அமைக்கவிருக்கிறோம் நீங்கள் எல்லோரும் கேப்டன் விஜயகாந்திற்கு மண் எடுத்து போட்டு இறுதி மரியாதை செய்ய வேண்டும் என்றுதான் நான் விரும்பினேன் ஊருக்கே சோறு போட்ட அவர் இல்லை என்ற போது எங்களால் சாப்பிட முடியவில்லை எங்களுக்கு ஒவ்வொரு சோற்று பருக்கையிலும் கேப்டன் முகம்தான் தெரிகிறது என்று கூறினார் இந்நிலையில் கோயம்பேட்டில் ஆண்டார் அழகர் திருமண மண்டபம் அருகில் உள்ள வளைவு சந்திப்பு சாலைக்கு கேப்டன் விஜயகாந்த் சதுக்கும் என பெயரிடப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அறிவித்துள்ளார் இது கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்கள் கட்சிக்காரர்கள் மற்றும் பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை உண்டாக்கியுள்ளது